Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜையை பற்றி தான். நான் வந்து இந்த வருஷம் வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வீட்டில் எல்லாருக்கும் வந்து உடம்பு சரியில்லை. இப்போ கூட என் தொண்டை ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சாமி ஃபோட்டோ வச்சே வந்துட்டு நான் சாமி கும்பிட்டேன். சிம்பிளாக மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு அஞ்சு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமங்கல பொருட்கள் அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு முதல்ல நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். சாமிக்கு வந்து நான் கொலக்கட்டை படைச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். வேறு எதுவும் நான் செய்யலை. இந்த குபேரர் பானை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக வரலட்சுமி பூஜைக்கு மொதல் நாள் வந்துச்சு. ஸோ அவங்களே வச்சு சாமி கும்பிட்டேன். அதனால தான் அந்த இது முன்னாடி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து காலில் விழுந்து கும்பிட்டு குங்குமம் வாங்கிட்டு கீ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோம்புக்கு கூப்பிட்ருந்தாங்க. நான் இது வரைக்கும் நான் எங்கேயுமே போனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தேன். நல்லா அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க அவங்க. எங்கள் வீட்டுக்கு அப்படியே கீ வீட்டுக்காரவங்க தான். ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து என்னென்ன மங்கள பொருட்கள் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஒம்பது பொருள் வந்து வச்சு அந்த பையில் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுத்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் யாரையும் வீட்டுக்கெலாம் கூப்பிடல, நானே போய் எல்லோரும் வீட்லேயும் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் போனோடனே சாமிக்கு தீபாரணை காமிச்சாங்க. தீபாரணை காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி குங்குமம் வச்சு விட சொன்னாங்க. குங்குமம் வச்சு விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் அவங்களும் ஒரு தாம்பூலம் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பிரசாதம் சுண்டல் எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் சாமியை வந்துட்டு நல்லா உட்காந்து ரொம்ப நேரம் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து வரலட்சுமி நோம்புக்கு போகிறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் போய் வரலட்சுமி நோம்புக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜைக்கு நான் போயிருக்கிறேன். நல்லா இருந்துச்சு. இவங்க தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் பிரசாதம் வாங்கிட்டு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.